மகா பெரியவாச்சரணம். மகாபாரதம் பகவத் கீதை அத்தியாயம் ஏழு, ஞான விஞ்ஞான யோகம். அற்புதமாக அந்த கர்ம யோகத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்து விட்டார். ஞானம் எப்படி இருக்கும், அந்த ஞானியானவனுடைய இயல்புகள் என்ன, அப்ப இதையெல்லாம் செய்யும் பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும் எல்லாம் சொன்னார் இல்லையா? இப்ப அந்த ஞானம் நமக்கு வர வேண்டும். வந்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்கிறோம், இதனால் இது சித்திக்கும் அப்படிங்கிற நிறைய கேள்விகள். ஏனென்றால் இந்த குழப்பம் எப்பொழுது மனமானது குழம்ப தொடங்குகிறதோ அப்பொழுதே நாம் யோசிக்க ஆரம்பித்து விட்டோம். சிறிது சிறிதாக இந்த மாயையில் இருந்து விலகவும் ஆரம்பித்து விட்டோம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அர்ஜுனனுக்கு இப்பொழுது மனம் குழம்பிக் கொண்டே இருக்கிறது. கிருஷ்ணன் ஒவ்வொரு யோகமாக மார்க்கமாக சொல்லிக்கொண்டே வருகிறார். அதில் நிறைய சந்தேகங்கள் நம்மை போலவே அவனுக்கும் வருகிறது. இத்தனையும் செய்தாலும் இப்ப என்ன பண்ண வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் அவனிடம் கேள்விகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அப்ப அடுத்ததாக கிருஷ்ணனும் சொல்லிக்கொண்டே இருக்கிறான் ஞான விஞ்ஞான யோகம் என்று. இப்ப என்ன பண்ணணும்னு நான் சொன்னேன் அர்ஜுனா, உன்னுடைய மனதை எனக்கு முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். நீ எங்கே அர்ப்பணித்தாயா அப்படின்னு ஒரு தடவை உன்னை யோசிச்சு பாரு. இந்த யுத்தம் நடக்க வேண்டும் என்ற சமயத்தில் கூட கண்ணன் பார்த்து கொள்வான் என்று உன்னுடைய மனதில் அந்த எண்ணமே வரவில்லையே. கண்ணன் என்ன செய்கிறானோ அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று அந்த எண்ணம் வரவில்லையே. அப்படி வந்திருந்தால் நீ என்னை முழுமையாக நம்புகிறாய், எனக்கு அர்ப்பணித்து விட்டாய் என்று அர்த்தம். அப்ப அந்த ஞானம் உனக்கு இன்னும் வரவில்லை. இப்ப இந்த ஞானம் வர்றதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் உனக்கு நான் சொல்றேன். நீ தினமும் பார்க்கக்கூடிய விஷயங்களில் எல்லாம் நான் எப்படி நீக்கமர நிறைந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஒருவேளை கண்டிப்பாக உனக்கு புரியும். அப்படியா கிருஷ்ணா, நீ அனைத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறாயே, எங்கே சொல், நானும் ஒரு தடவை கேட்டுக்கொள்கிறேன், அப்பொழுதாவது எனக்கு இந்த குழப்பம் தீருகிறதா என்று பார்க்கிறேன் என்று அர்ஜுனன் சொல்கிறான். இதோ இங்கே பார்க்கிறாய், இந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அது மட்டும் கிடையாது, அந்த மனம், புத்தி, ஆணவம் அப்படின்னு சொல்றோமே, எல்லாமே என்னுடைய ஜட பிரகிருதி. இப்ப பிரகிருத்தில வந்து ரெண்டு சொல்றாரு, ஜட பிரகிருதி ஒண்ணு, அடுத்தது உணர்வுடைய பிரகிருதி. அப்ப உணர்வுடைய பிரகிருதி என்னங்கிறது உனக்கு உனக்கு புரியுதா அர்ஜுனா அப்படின்னு சொன்ன உடனே, இப்பொழுதுதான் கொஞ்சம் புரிகிறது கிருஷ்ணா. அப்ப உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா அதுதான் வந்து ஜீவ பிரகிருத்தின்னு சொல்ல போறேன், அப்படித்தானே அப்படின்னு சொன்னவொடனே, ஆம், சரியாக சொல்கிறாய் அர்ஜுனா. இந்த முழு உலகமும் என்னால் இதனால் தான் தாங்கிக் கொள்ளப்படுகிறது. அப்ப எல்லா ஜீவராசிகளும் எப்படி உருவாகிறது? ஜடம் மற்றும் உணர்வுகளால் உருவாகிறது. அப்ப இந்த உலகம் ஏன் மீண்டும் மீண்டும் தோன்றுகிறது கிருஷ்ணா? இதற்கு யார் காரணம் என்று அர்ஜுனன் கேட்கிறான். மீண்டும் கேள்விகள். இப்ப அழகா கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த சம்பூர்ண உலகத்தின் உற்பத்திற்கும் பிரளயத்திற்கும் நானே மூல காரணம் என்று தெரியுமா அர்ஜுனா உனக்கு? இந்த உலகில் என்னை தவிர வேற எந்த பொருளும் கிடையாது. அப்ப இங்க படைக்கப்பட்ட அனைத்திலும் நான் தான் நீக்கமர நிறைந்திருக்கிறேன். இது எப்படி அப்படின்னா, ஒரு நூல் இருக்கு, அந்த நூல்ல மணிகள் கோத்து கொண்டே வந்தால் எப்படி பின்னி பிணைக்கப்பட்டிருக்கும் இல்லையா, அதுபோல்தான் அனைத்தும் எனக்குள்ளே பிணைக்கப்பட்டுள்ளது. இப்ப நீ சொல்லக்கூடிய நீராகட்டும், சந்திரன், சூரியன், அதனுடைய ஒளி, வேதங்கள், வேதங்களுடைய ஓங்காரம், ஆகாயம், ஆகாயத்தின் ஓசை, பூமி, இப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் நான் சொன்னேன் இல்லையா, அந்த தவம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த தவம் கூட நான் தான். என்ன சொல்கிறார் கிருஷ்ணா? தவமும் நீதானா? ஆம், அதாவது செய்யப்படுபவன் நான் தான், அதில் என்னவாக அவன் செய்ய போகிறானா அதுவும் நான் தான், அதற்கு கிடைக்கக்கூடிய பலனும் நான் தான். இப்பொழுது புரிகிறதா அர்ஜுனா, அனைத்தும் நான் தான் என்று? ஆகா, அற்புதம் கிருஷ்ணா, எவ்வளவு பெரிய விஷயத்தை நீ சொல்லி இருக்கிறாய். இது தெரியாமல் நான் ஏதேதோ நினைத்து எப்படியெல்லாம் கர்வப்பட்டு கொண்டிருக்கிறேன். இப்பொழுது எண்ணி பார்த்தால் நான் இதில் வந்து ஒரு சதவிகிதம் கிடையாது, என்னுடைய பங்கு இதில் ஒரு சதவிகிதம் கூட கிடையாது. நான் வெற்றி பெற்றேன் என்று எவ்வளவு இருமாப்புடன் இருந்தேன். அனைத்தும் உன்னுடைய கருணைதானே கிருஷ்ணா. நீ இல்லை என்றால் இது எங்கே சாத்தியமாயிருக்கும் என்று எனக்கு இப்பொழுதுதான் புரிகிறது கிருஷ்ணா என்று அர்ஜுனன் மனம் உருகி சொல்கிறான். ஆக அனைத்தும் நீதான் என்று இப்பொழுது எனக்கு தெரிகிறது. இருந்தாலும் இந்த குணங்களை நீ சொன்னாயே கிருஷ்ணா, சத்வம் ரஜஸ் தமஸ் அப்படின்னு, அப்ப அந்த குணங்கள் அதுவும் நான் தான். ஏன்னா இத்தனை குணங்களும் நீதானா? நீ எதற்கு இந்த குணங்களை எல்லாம் கொடுத்தாய்? அனைவருக்கும் நல்ல சத்துவ குணத்தையே கொடுத்திருக்கலாமே, இது என்ன விளையாட்டு கிருஷ்ணா? சத்துவ குணத்தை கொடுத்திருந்தால் நாங்கள் அனைவரும் சாத்வீகமான குணத்தையே உடையவர்களாக இருந்திருப்போம் இல்லையா? இப்படி எங்களுக்குள் சண்டையை சச்சரவுகள் வந்திருக்காதே கிருஷ்ணா, இது என்ன மாயை அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறான். கிருஷ்ணர் சொல்கிறான், அதுதான் அந்த மாயை. இந்த உலகம் அப்படிங்கிறது என்ன நினைக்கிற அர்ஜுனா? இது ஒரு மாயை. இந்த மாயையில் இருந்து வெளி வருவதற்கு எவன் ஒருவன் பிரயத்தனம் செய்கிறானோ அவன்தான் என்னை அடைகிறான்.
அது எப்படி சாத்தியமாகும் கிருஷ்ணா? மாயை என்பது எவ்வளவு பலமாக எங்களை இழுத்து கட்டி போட்டு கொண்டிருக்கிறது. அதில் உன்னுடைய அருள் இல்லாமல் நாங்கள் எப்படி வெளியே வர முடியும்? நீதானே சொன்னாய் இது அனைத்தும் உன்னால் தான், அனைத்துமே நீதான் என்று. அப்படி என்றால் நாங்கள் இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றாலும் உன்னுடைய கருணை தானே எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அது இல்லாமல் எப்படி எங்களுடைய முயற்சியால் நாங்கள் வெளியே வர முடியும் என்று அர்ஜுனன் கேட்கிறான். அப்படியே நமக்கும் அதுதான் தோன்றுகிறது. இத்தனை மாயையை எதற்கு கொடுத்தான் இந்த இறைவன்? அனைவருக்குமே இந்த சத்துவ குணங்களை கொடுத்திருக்கலாமே. நாமும் அனைவரும் சாத்வீக குணங்களாக பெற்று அனைத்தையும் நல்ல விதமாக யோசித்து நாமும் இந்த நல்ல வழியில் நடந்து தர்மத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாமே என்ற அந்த கேள்வி நமக்கும் தோன்றுகிறது. அப்பதான் கிருஷ்ணர் அழகா சொல்றாரு. அதாவது என்னிடம் பக்தி செலுத்துறாங்கல்ல அர்ஜுனா, அதுல நான்கு வகை மக்கள் இருக்காங்க. எப்படி எப்படின்னா, ஒரு துக்கம், ஒரு கஷ்டம், ஒரு சோதனைகள் அப்படியெல்லாம் வரும் பொழுது அதில் இருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இன்னொருத்தங்க இருக்காங்க, சகல செல்வங்கள் கேட்டு என்னை வழிபடுறவங்க. அடுத்தது இவங்க தான் ரொம்ப முக்கியமானவங்க, என்னை அறிய விரும்புபவர்கள். எப்போ சதா சர்வகாலம் நான் யார், எங்கே இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன், என்னை எப்படி அடையலாம், இவர்கள் என்ன செய்தால் என்னை வந்து சேரலாம் என்று சதா சர்வகாலமும் ஒரு தேடலோடு இருப்பார்கள். அடுத்தது என்னில் ஒன்றிவிடும் ஞானிகள். இப்படி எல்லாம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்படியே என்னிலேயே ஒன்றி விடுவார்கள். இப்படி நான்கு வகையான மக்கள் பக்தி செலுத்துகிறார்கள் அர்ஜுனா. அப்ப இந்த ஞானின்னு ஒருத்தர் சொன்னேன் இல்லையா, அதாவது எனக்குள் ஒன்றி விடுகிறார்கள் அப்படின்னு. அவர்களுக்கு இப்ப எப்படி இருக்காங்க அப்படின்னா, அவர்கள் என்னுடைய உருவமாகவே ஆகிவிடுகிறார்கள். அப்ப யார் ஒருவர் இந்த ஞானத்தை அடைகிறார்களோ அவனுடைய இந்த வாழ்வு கடைசி பிறப்பாக அமைகிறது. அதுதான் கடைசி பிறப்பாக கடைபிடிக்கிறான். அப்ப பார்க்கும் அனைத்தும் வாசுதேவமயம் என்று உணர்கிறான். அப்ப அங்க போகங்கள் அப்படிங்கிறது கிடையாது, ஆசை அப்படிங்கிறது கிடையாது, கோபம், விருப்பு வெறுப்பு எதுவுமே கிடையாது. இது தெரியாமல் பல்வேறு தேவதைகளின் பெயர்களை சொல்லி அந்த தேவதைகளிடம் பிரார்த்தனைகள் வைக்கிறார்களே கிருஷ்ணா, அப்ப அவர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்க அர்ஜுனன், நமக்கும் இப்பொழுது அந்த சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் எத்தனை விதமான தெய்வங்கள், எத்தனை விதமான வழிபாடுகள், அப்ப அவர்கள் செய்வது எல்லாம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
அதற்கும் ஒரு பதில் சொல்கிறான் கிருஷ்ணன். நான் அந்த தேவதைகளாக நானே தான் அங்கு இருக்கிறேன். அந்த தேவதைகளுடைய அந்த நிலையில் இருந்து கொண்டு அந்த பக்தர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிறேன். ஆனால் இந்த பலன் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பலன் கிடைக்குது இல்லையா? அந்த பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா எளிதாக அழியக்கூடியது. ஏன் அப்படின்னா இந்த போகத்திற்காகத்தானே அந்த பலனை கேட்டார்கள். அப்ப அந்த போகத்தின் பலனை வேண்டுபவர்கள் அந்த பலனை கொடுக்கக்கூடிய தேவதைகளை அடைகின்றன. இப்ப எந்த உருவத்துல அவங்க கேட்டாங்களோ அந்த தேவதைகளாக அவங்க கிட்ட வர்றாங்க. அப்ப என்னை வேண்டுபவர்கள் மட்டும்தான் என்னை வந்து அடைகின்றனர். அது என்ன கிருஷ்ணா உன்னை வேண்டுபவர்கள்? அதாவது எதிலும் பற்று இல்லாமல் இந்த ஆத்மா இந்த பிரம்மம் அப்படிங்கிறத நினைச்சு இந்த மோட்சம் முக்தி அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் யோசித்து தர்மம் நியாயம் இந்த வழியில் செல்ல வேண்டும் என்று நினைத்து இருப்பவர்கள் அனைவரும் இந்த பிரம்மமாகிய நான் வாசுதேவமயமாக இருக்கக்கூடியவன் நான் சொன்னேன் இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய என்னை வந்து அடைகிறார்கள். ஆக என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இப்ப புரியுதா அர்ஜுனா? கண்டிப்பாக கொஞ்சம் புரியுது கிருஷ்ணா. முதல்ல ஒண்ணுமே எனக்கு தெரியல, இப்பொழுது என்ன விட வேண்டும் என்றால் கோபம், தாபம், விருப்பு வெறுப்பு, முக்கியமாக ஏதாவது வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம் இல்லையா, அதிலிருந்து வெளியே வர வேண்டும் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா இந்த பிரார்த்தனைங்கிற வைக்கும் பொழுதுதான் இன்னும் நாங்கள் உன்னை நம்பவில்லை அப்படிங்கிறது புரியுது கிருஷ்ணா. இது புரியாமல் தானே இத்தனை பிரார்த்தனைகளை நானும் வைத்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய தாய் குந்தியும் வைத்து கொண்டிருக்கிறார். என்ன செய்வது கிருஷ்ணா, இன்னும் எத்தனை ஜென்மங்கள் பிறகு இந்த ஞானம் கிடைக்குமோ தெரியவில்லை. அதற்குள் இந்த வயோதிகம் வந்துவிடும், அதற்கப்புறம் மரணம், அப்பொழுது நான் என்ன செய்வது கிருஷ்ணா அப்படின்னு அழகா கேட்கிறார். நம்முடைய நிலையிலேயே அர்ஜுனனும் இருந்து கொண்டு இந்த கேள்வியை கேட்க இப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, எவர் என்னை சரணடைந்து வயோதிகம் மரணம் இதுல இருந்து விடுதலை பெற முயற்சிக்கிறார்களோ அவர்கள் சம்பூர்ண பிரம்மத்தை, சம்பூர்ண ஆன்மாவை, சம்பூர்ண கர்மத்தை, சம்பூர்ண சமர்ப்பணத்துடன் சம்பூர்ண வேள்வியுடன் என்னை அறிகிறார்கள். அப்ப அவர்களுடைய அந்த மரண சமயத்தில் கூட எப்படி இருப்பாங்க தெரியுமா? என்னிலேயே ஒன்றிய நினைவுடன் இருக்கிறார்கள். அந்த சிந்தனையிலேயே இருப்பதால் அவர்கள் எங்கு பிறந்தாலும் அடுத்து பிறக்கும் பொழுது அந்த பிறப்பிலும் என்னுடைய நினைவாகத்தான் பிறப்பு எடுப்பார்கள். மகா பெரியவா சரணம்.